Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது தமிழக அரசு பணியாளர் வேலைவாய்ப்பு 2024. ஸோ அதை பற்றின ஃபுல் அப்டேட் தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜாபை பற்றின அப்டேட்லாம் கண்டினியூஸாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஜாப்க்கு 4 வகையான போஸ்டிங்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் பை ஒன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து முதுநிலை ஆய்வக பணியாளர். ஸோ இந்த ஜாப்க்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது any degree diploma in medical வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஆஃப்டர் வந்து 2 வீலர் டிரைவிங் லைசன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். எனி கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிச்சிருக்கணும். மினிமம் வந்து 2 மந்த் படிச்சிருந்தாவே ஓகே அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஜாப்க்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க 2 இயர்ஸ். ஸோ சேலரி அப்படின்னு பார்க்கும்போது 19,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதுக்கு ஆஃப்டர் செகண்டில் முதுநிலை சிகிச்சை மேற்பார்வையாளர். ஸோ பேச்சுலர் டிகிரி படிச்சிருந்தா ஓகே. கம்ப்யூட்டர் சேம் வந்து 2 மாதம் படிச்சிருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 19K salary. Almost இந்த ஜாப்ஸ்க்கு எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸும் கேட்குறாங்க, ஃப்ரெஷருக்கும் கேட்குறாங்க. ஸோ போத் ஆஃப் 2 பேருமே வந்து Apply பண்ணலாம். பட்டு எந்த ஜாப்க்கு ரிலேட்டடான கோர்சஸ் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது பொசிஷன் காச நோய் சுகாதார பணியாளர். கிராஜுவேட் படிச்சிருக்கலாம், இல்லை 10th +2 படிச்சிருக்கலாம், இல்லை ஹெல்த் சம்மந்தமாக எனி கோர்ஸ் படிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சேம் வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து 2 மாதம் படிச்சிருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சேலரி பார்க்கும்போது 33,000. ஆய்வக நுட்பாளர். ஸோ குவாலிஃபிகேஷன் பார்க்கும்போது 10, 12 வந்து Diploma கேட்டிருக்காங்க, இல்லை கிராஜுவேட். ஸோ மெடிக்கல் ரிலேட்டட் எது படிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்றதையும் அவங்க ஷுவராக சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரி பேசிக் அப்படின்னு பார்க்கும்போது 13,000 ரூபாய் கொடுக்குறாங்க. மொத்தம் வந்து 14 காலி பணியிடங்கள் இருக்குது. இந்த ஜாப் ஸ்பெசிஃபிக்காக வந்து சேலம் மாவட்ட மக்களுக்கு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்லி சேலம் மாவட்ட பீப்புள்ஸ் தான் இந்த ஜாப்க்கு Apply பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் போஸ்டிங்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க, மெடிக்கல் ரிலேட்டடாக தான் போஸ்டிங் கேட்குறாங்க. ஸோ அவங்க ரிலேட்டடாக வந்து இந்த ஜாப்க்கு Apply பண்ணலாம். ஸோ நோட்டிஃபிகேஷனை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துருங்க. ஸோ ஏஜ் அப்படின்னு பார்க்கும்போது 65 கீழே இருக்க யார் வேணாலும் Apply பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ Apply பண்ண வேண்டிய ப்ராசஸ் அப்படின்னு கேட்கும்போது offline தான் Apply பண்ண போகிறோம். ஸோ ஸ்பீட் போஸ்ட் இல்லை நேரடியாக கூட போய் சப்மிட் பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ தேவையான டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபோட்டோ, அதுக்கடுத்து எஜுகேஷன், அதுக்கு ஆஃப்டர் வந்து 10 ரூபாய் ஸ்டாம்ப் ஒட்டி தான் சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து 23/9/2024, அதாவது செப்டம்பர் 23க்குள்ளே நம்ம வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ எந்தவித எக்ஸாமும் கிடையாது, எந்த ஃபீஸும் கிடையாது. நேர்லேயே நீங்கள் போய் வந்து அட்டன் பண்ணி ஜாபை வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம Apply பண்ண ஆஃப்டர் நமக்கு வந்து அவங்க ஏதாச்சும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க.
அதுக்கு ஆஃப்டர் தான் இந்த ஜாப் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு தெரியும். இது ஒரு கான்ட்ராக்ட் பேசிக்ஸ் ஜாப் தான். மொத்தம் பார்க்கும்போது 11 மாதம் இந்த ஜாபில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஜாப்க்கு இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு கேட்பீங்க. எஸ், நம்ம கவர்மெண்ட்டில் எக்ஸ்பீரியன்ஸாக ஒர்க் பண்ணால் அதை வச்சு நம்ம இன்னும் நிறைய ஜாப் போகலாம். ஸோ உங்களுக்கு பர்ஃபெக்ட் குவாலிஃபிகேஷன் இருந்தால் கண்டிப்பாக Apply பண்ணுங்கள். ஸோ சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் அப்படின்னு பார்க்கும்போது துணை இயக்குனர் மருத்துவ பணிகள், காசநோய் அறையன் 413, மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம், சேலம் மாவட்டம் 630001. ஸோ இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் சென்ட் பண்ண போகிறீங்க. நியர்பை இருந்தால் வாக்கின் போய் கொடுத்துட்டு வந்துடலாம். ஸோ அதுக்கு ஆஃப்டர் அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ பேசிக் இதுதான். ஸோ கண்டிப்பாக வந்து எந்த வித ஃபீஸும் இல்லை. பட் அவங்க கேட்டிருக்க எக்ஸ்பீரியன்ஸ் ஈக்குவல் கோர்சஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதை பற்றின எந்த வித டவுட்னாலும் கமெண்டில் கேளுங்க.